வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நெல் பயிருக்கு அமோனியம் குளோரைடு எப்போ கொடுக்கணும் ஐயா அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காங்க. பொதுவாக வந்து முதல்ல வந்து இந்த அமோனியம் குளோரைடுடைய சத்துக்கள், இந்த அமோனியம் குளோரைடில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அதனோட யூஸ் எஃபிஷியன்சி எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த அமோனியம் குளோரைடு அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து இருபத்தைந்து சதவீதம் தழைச்சத்து இருக்குது. நைட்ரஜன் வந்து இருபத்தைந்து சதவீதம் இருக்குது. அதுலேயே வந்து இந்த இருபத்தைந்து சதவீதம் நைட்ரஜனுமே வந்து அமோனியாக்கள் ஃபார்மில் இருக்குது, அதாவது அமோனியாவாக இருக்குது. அது மாதிரி வந்து அது கூட வந்து குளோரைடு இருக்குது. ஸோ இந்த இரண்டு சத்துக்கள் வந்து இதில் இருக்குது. ஸோ அமோனியம் குளோரைடு ஃபார்மில் இருக்கிறதுனால வந்து இது வந்து யூஸ் எஃபிஷியன்சி மிகவும் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக வந்து இதில் வந்து நீரை இழுத்துக்கொள்ளக்கூடிய தன்மை குறைவாகவும் கரையக்கூடிய தன்மை குறைவாகவும் இருக்கும். அந்த காரணமாக வந்து இது வந்து ஒரு நீண்ட காலத்துக்கு நம்ம வந்து கிடைக்கும். நீண்ட காலத்துக்கு பயிருக்கு கிடைக்கிறதோட மட்டும் இல்லாமல் இதனுடைய யூஸ் எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும். அதாவது லாங் லாஸ்டிங் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, நீண்ட காலத்துக்கு பயிருக்கு கிடைக்கக்கூடிய தன்மை உள்ளதாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து தொடர்ச்சியாக மண்ணில் வந்து சாயில் வந்து ஃபிக்ஸ் ஆகி